வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஏர் உழுகிறவன் இழப்பமானால் எருது மச்சினன் முறை கொண்டாடுமாம் என ஒரு பழமொழி உண்டு. அதே போல புலி இளைத்தால் எலி துள்ளி குதிக்குமாம் என்பதும் ஒரு பழமொழி. அதே போல ஈழத்தமிழர்களின் அரசியல் கையறு நிலையின் பின்னணியில் படைப்பு துறையில் ஈழத்தமிழினத்தை மிக மோசமாக சித்தரிக்கும் போக்கு தீவிரமாக தொடர தலைப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தில் ராஜபக்ஷ அதிகார மையத்தின் இன்னொரு முகமாக மஹிந்த கோட்டா பசில் ஆகியோருக்கு முன்பிறந்த ஷாமலின் புதல்வன் சசீந்திர ராஜபக்ஷ இன்று நுகேகொடையில் உள்ள அவரது வதிவிடத்தில் வைத்து ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தூக்கிச் செல்லப்பட்ட செய்தியும், அதே போல ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி ரணிலின் முன்னாள் தலைமை அதிகாரி சாகல ரட்நாயக்கா இன்று ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் வைத்து வாக்குமூலம் என்ற பெயரில் வறுத்து எடுக்கப்பட்ட செய்தியும் பரவலாக இன்று முன்னிலையில் இருந்தாலும் ஈழத்தமிழினத்தை மிக மோசமாக சித்தரிக்கும் கழுத்தறுப்புகள் குறித்த செய்திகளும் தொடரத்தான் செய்கின்றன. சில மாதங்களுக்கு முன்னர் பிரான்சில் வெளியான லிட்டில் ஜாஃப்னா ஈழம் என்ற டயஸ்போரா தமிழர் ஒருவரின் இயக்கத்தில் வெளியான பிரெஞ்சு திரைப்படம் முதல் இந்தியாவில் கடந்த வாரம் வெளியான நடிகர் விஜய் தேவரகொண்டாவின் தெலுங்கு திரைப்படமான கிங்டம் வரை இந்த அவமதிப்பு தொடர்கின்றது. இந்த திரைப்படம் தமிழ் மொழி மாற்றத்துடன் தமிழகத்திலும் திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஈழத்தமிழ் மக்களை மிக மோசமாக சித்தரிக்கும் வகையில், குறிப்பாக இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்து சென்ற தமிழக மக்களை ஈழத்தமிழ் மக்கள் மிக மோசமாக நடத்துவது போலவும் கொத்தடிமைகள் போல வைத்திருப்பது போலவும் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற காட்சிகள் தமிழகத்தில் தீவிரமான போராட்டங்களையும் உருவாக்க தலைப்படுகின்றது. இலங்கை தீவில் ஆயிரக்கணக்கான ஈழத்தமிழ் மக்கள் கொல்லப்பட்டமைக்கு சாட்சியாக chemmani போன்ற இடங்கள் மீண்டும் திகிலான ஒரு உற்றுநோக்கலை உருவாக்கியுள்ள பின்னணியில் ஈழத்தமிழினத்தின் இந்த உதிரப்பலி குறித்த பொறுப்பு கூறலை மடைமாற்றம் செய்யும் வகையிலும் அவர்களின் அரசியல் உரிமை போராட்டத்தின் காரணங்களை சிதைக்கும் வகையிலும் ஈழத்தமிழினத்தை ஒரு குற்ற பரம்பரை போல சித்தரிக்கும் வகையிலும் கிங்டம் போன்ற புரட்டு படைப்புகள் கிளம்பி வருகின்றன.
தமிழகத்தில் இந்த திரைப்படம் வெளியிடப்பட்ட நிலையில் இந்த படம் காட்சிப்படுத்தப்படும் திரையரங்க முன்றல்களில் ஆங்காங்கே நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களின் போராட்டங்களும் இடம்பெற்று வருகின்றன. இதே போல இந்த திரைப்படத்துக்கு தடை விதித்துக் கொள்ள வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், மதிமுகவின் வைகோ உட்பட்ட அரசியல் தலைவர்களும் கண்டன அறிக்கைகளை வெளியிட்டுள்ளனர். தமிழகத்தின் அயல் மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா போன்றவற்றில் தெலுங்கு அல்லது கன்னட மக்களை இழிவுபடுத்தி திரைப்படங்களை எடுக்க முடியாத, இல்லையென்றால் வெளியிட முடியாத ஒரு யதார்த்த நிலை இருந்தாலும் தமிழினத்தை இழிவுபடுத்தும் இவ்வாறான திரைப்படங்கள் படைப்பு சுதந்திரம் இல்லையென்றால் கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் தமிழகத்திலும் ஏனைய நாடுகளிலும் வெளியிடப்படத்தான் செய்கின்றன. புலம்பெயர்ந்த மக்கள் கூட்டம் ஒன்று தமது மூதாதையரின் ஞானம் கொண்டு ஒருவர் தங்களை ஒரு நாள் மீட்பார் என்ற நம்பிக்கையுடன் காத்திருப்பதான ஒரு போலி கருத்தியலுடன் இந்த திரைப்படம் ஈழத்தமிழ் மக்களை மிக மோசமாக சித்தரித்து காட்டுகிறது. ஆனால் இந்த திரைப்படம் மீளெடுக்கப்படும் வரை முற்றுகை போராட்டம் இடம்பெறும் என குறிப்பிடும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கருத்து சுதந்திரத்தின் பேரில் தமிழ் தேசிய இனத்தின் வரலாற்றை எவ்வாறு வேண்டுமானாலும் திரிவடைய வைத்து இல்லை என்றால் தவறாக சித்தரித்துக் கொள்ளலாம் என்ற போக்கு உலக அரங்கில் தீவிரப்படுத்தப்படுவதாகவும் கண்டனம் செய்கின்றார். பொதுவாகவே எந்த தேசிய இனமும் தமது முன்னோர்களின் தியாகத்தை கொச்சைப்படுத்த அனுமதிப்பதில்லை. இது பொதுவான ஒரு உலகளாவிய நியதி. இதனால் தான் முதலாம் உலக போரின் போது பிரான்சுக்காக மரணித்த வீரர்களின் நினைவாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் முக்கிய பிரம்மாண்டமான அடையாளமாக உள்ள ஆக்து ட்ரியோம் எனப்படும் முகமறியா போர் வீரர்களின் நினைவிடத்தில் நேற்று நடந்த ஒரு சம்பவம் பிரெஞ்சு மக்களை சீற்றப்படுத்தியுள்ளது. அந்த முகமறியா போர் வீரர்களின் நினைவிடத்தில் எரியும் மாவீரர் பொதுச்சுடரில் நேற்று ஒரு மொரோக்கோ குடியேறி சிகரெட்டை பற்ற வைத்த விடயம் பிரெஞ்சு மக்களிடம் கடும் சீற்றத்தை உருவாக்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் பதினோராம் தேதி முதல் இந்த நினைவிடத்தில் எரியும் சுடர் ஏற்றப்பட்டிருந்தது. முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அந்த சுடர் ஏற்றப்பட்டது. இந்த சுடர் நூற்று ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை ஒவ்வொரு நாள் மாலையிலும் சம்பிரதாயமாக ஏற்றப்பட்டு தொடர்ந்தும் அணையாமல் இந்த நூறு வருடங்கள் கடந்தும் எரிந்தபடிதான் உள்ளது. இந்த நினைவிடத்தில் ஒவ்வொரு நாளும் மாலை வேளையில் பிரான்சுக்காக வீரமரணம் அடைந்தவர்களுக்கு முன்னாள் படையினர் நினைவேந்தல் நிகழ்வுகளை தினசரி நடத்துவதும் வழமை. அவ்வாறான மதிப்புக்குரிய சுடரில் ஒருவர் சிகரெட் பெற்ற விடயம் இப்போது பிரெஞ்சு மக்களின் சீற்றத்தை தூண்டி இருக்கிறது. நேற்று மாலை அந்த நபர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்ட நிலையில் பிரெஞ்சு உள்துறை அமைச்சர் இந்த செயலை கண்டனம் செய்ததுடன் மாவீரர் நினைவு சுடரை அவமதிக்கும் யாரும் தண்டனையின்றி தப்பிக்க முடியாது என்றும் குறிப்பிடுகின்றார். தற்போது பிரான்சில் நாடளாவிய ரீதியில் இந்த விடயம் மக்கள் சீற்றத்தை தூண்டியுள்ளதுடன் பிரான்சின் சுதந்திரத்துக்காக உதிரம் சிந்திய தமது வீரர்களை அவமதிக்கும் இவ்வாறான செயல்கள் தேசத்திற்கு அவமானம் என்ற கண்டனங்களும் வலுப்படுகின்றன.
ஆனால் மறுபுறத்தை ஈழத்தமிழினத்தின் சுதந்திரத்துக்காக உதிரம் சிந்திய தமது வீரர்களை அவமதிக்கும் செயல்களும் தேசத்துக்கு அவமானத்தை தேடித்தரும் செயல்களும் உள்ளக ரீதியிலும் வெளியக ரீதியிலும் தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாகிவிடும் பாணியில் இடம்பெறுவது கால கொடுமையாக தொடர்கின்றது. ஈழத்தமிழினம் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட பெரும் படுகொலை களத்தின் ஒரு சாட்சியாக இருக்கும் chemmani புதைகுழியின் விரிவாக்கம் தற்போது அந்த பகுதி உள்ள இடத்தின் தரைக்கு கீழான படிம வருடி சோதனைகளுக்கும் வழி சமைத்துள்ளது. இந்த அகழ்வுகளில் தினசரி மனித எச்சங்கள் வெளிப்படுகின்றன. இவையாவும் கடந்த காலத்தில் ஈழத்தமிழ் இனத்தின் மீதான குரூரங்களை சாட்சியப்படுத்துகின்றன. நேற்றும் ஆறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் இந்த இடத்தில் அடையாளம் காணப்பட்டன. இதுவரை மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஒரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் chemmani புதைகுழியில் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் நூற்றி முப்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இந்த புதைகுழி தடயங்களை அடையாளம் காண்பதற்கான முதற்கட்ட முயற்சியும் நேற்று இடம்பெற்றது. ஆனால் அது வெற்றியளித்துக் கொள்ளவில்லை. நேற்று சுமார் இருநூறு பேர், அவர்களில் அதிகமானோர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களாக இருந்தார்கள். இந்த இருநூறு பேரும் இந்த தடயங்களை பார்வையிட்ட போதிலும் காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளுக்கும் இந்த தடயங்களுக்கும் இடையிலான தொடர்புகளை அவர்களால் உறுதிப்படுத்த முடியவில்லை. கிலேசத்துடன் அவர்கள் இந்த பார்வையிடலை செய்தாலும் இதுவரை எவரும் எந்த தடய பொருட்களையும் காணாமல் போன தமது உறவுகளுடன் தொடர்பாக அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை. செம்மணியில் நூற்றி நாற்பத்தி ஒரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் இதுவரை வெளிப்பட்ட நிலையில்தான் அதன் பின்னால் உள்ள துன்பியலை வெளிப்படுத்த ஏற்கனவே chemmani புதைப்புகளுடன் தொடர்புடைய ஸ்ரீலங்கா படைத்துறையின் முன்னாள் லான்ஸ் கோப்ரலான சோமரட்ன ராஜபக்சவை சர்வதேச விசாரணைக்கு தயார்படுத்த வேண்டும், இல்லையென்றால் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்ற குரல்கள் வெளிப்படுகின்றன. அவர் கூட அவ்வாறான சர்வதேச விசாரணைக்கு தயாராகின்றார். தனது மனைவியூடாக இந்த விடயத்தை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவருக்கு ஒரு கடிதம் மூலம் அவர் வெளிப்படுத்தினாலும் இந்த விடயத்தில் எந்த அனைத்துலக தலையீடுகளுக்கும் இடமில்லை என்கின்றது ஏகேடிஆர் அரசாங்கம். வேண்டுமானால் இந்த எச்சங்களை ஆய்வுக்குட்படுத்தும் தடயவியலுக்காக சர்வதேச நிபுணர்களின் உதவியை கோரல் கொள்ளலாமே தவிர இந்த புதைகுழி எவ்வாறு உருவாகியது என்ற துப்பறிவு வேலைகளுக்கெல்லாம் சர்வதேச உதவிகள் தேவையில்லை என ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செம்மணிக்குரிய அனைத்துலக விசாரணை கதவுகளை அடித்து சாத்திக் கொள்கின்றது. இந்த பின்னணியில் தற்போது தடுப்பு காவலில் உள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் கடற்படை தளபதி சாந்த உலுகே தென்னவை அடையாளங்காணும் நகர்வுக்கு விடுதலை புலிகளின் முன்னாள் புலனாய்வு முகம் ஒன்று அழைக்கப்பட்டுள்ளதான குய்யோ முறையோக்கள் ராஜபக்சக்கள் மற்றும் சிங்கள கடும்போக்கு முகங்களிடம் இருந்து வெளிப்பட்டுக் கொள்கின்றன. விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரதானி ஒருவர் சாந்த உலுகெதன்னவை அடையாளங்காண அழைக்கப்பட்டதாக மஹிந்தவின் புதல்வனான நாமல் பேபி கூட நேற்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அலறியிருந்தார்.
ராஜபக்சக்களின் முன்னாள் அல்லக்கை முகமும் pillaiyan ஐ ரட்சிக்க தலைப்படும் சட்டவாளர் அவதாரத்தை எடுத்த உதய கம்மன்பில இன்னும் இந்த விடயத்தில் ஒருபடி மேலே போய் முன்னாள் விடுதலை புலிகளை துருப்புச் சீட்டாக பயன்படுத்தி தமது கடற்படை அட்மிரல்கள் மற்றும் அதிகாரிகள் சிக்க வைக்கப்படுவதாக கூறுகிறார். ஸ்ரீலங்கா புலனாய்வு துறையுடன் தற்போது நல்ல தொடர்பாடலில் உள்ள விஜயகாந்தன் எனப்படும் ஒருவரும் பாரதி எனப்படும் செல்வத்தம்பி மகேந்திரன் எனப்படும் இன்னொருவருமாக இந்த இரண்டு முன்னாள் புலிகளும் ஏற்கனவே வெளிநாடுகளில் அரசியல் தஞ்சம் கோரி வாழும் உயர் காவல்துறை அதிகாரி, ஒரு கடற்படை அதிகாரி ஆகியோரின் அனுசரணையுடன் இந்த திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் உதய கம்மன்பில அலறுகிறார். கொழும்பில் தமிழ் பேசும் பதினோரு பேர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக ஸ்ரீலங்கா கடற்படையை மாட்டிக்கொள்ள இவர்கள் பயன்படுத்தப்படுவதாக அலறும் கம்மன்பில அட்மிரல் உலுகதென்னவை மாட்டு நகர்வுக்காக பாரதி எனப்படும் செல்வதம்பி மகேந்திரன் அண்மையில்தான் வெளிநாடு ஒன்றிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டதாகவும் கூறுகிறார். ஆக மொத்தம் ஸ்ரீலங்கா கடற்படை தனது கட்டமைப்பில் இரகசிய புலனாய்வு கொலைக்குழு ஒன்று இயங்கியதை ஒரு காலத்தில் அந்த இரகசிய புலனாய்வு குழுவுக்கு பொறுப்பாக இருந்து பின்னாளில் ஸ்ரீலங்கா கடற்படை தளபதியாக மாறிக்கொண்ட அட்மிரல் உலுகதென்னவே ஒப்புக்கொண்டாலும் அடிமடைக்கணம் கொண்ட ராஜபக்சேக்கள் மற்றும் அவர்களின் முன்னாள் பங்காளிகளோ முன்னாள் புலிகளை வைத்து தமது கடற்படை அட்மிரல்கள் மாட்ட வைக்கப்படுவதாக உப்புக்கு சப்பாக ஓலமிட்டுக் கொள்கின்றன. இதே சமகாலத்தில் மாபியாவுடன் தொடர்பு கொண்ட ஐயத்தில் ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை அந்த பதவியிலிருந்து நீக்கிக் கொள்வதற்கான பிரேரணை நேற்று நாடாளுமன்றத்தில் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். இந்த பிரேரணை வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட போது பெரும்பான்மை வாக்குகளால் அது நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் தேசபந்து கடாசப்படுவது ஸ்ரீலங்காவின் வரலாற்றில் முதல் தடவையாக நாடாளுமன்றம் ஒன்றால் அதன் காவல்துறை மாதிபர் கடாசப்படும், இல்லையென்றால் பதவி நீக்கும் நகர்வு உறுதிப்படுத்தப்பட்டது. தேசபந்துவுக்கு எதிராக சுமத்தப்பட்ட இருபத்தி மூன்று குற்றச்சாட்டுகளில் பதினோராவது குற்றச்சாட்டை தவிர ஒன்று முதல் இருபத்தி மூன்றாம் இலக்கம் வரையான அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் அவர் குற்றவாளி என தற்போது நிரூபிக்கப்பட்டு இந்த பதவி நீக்கம் இடம்பெறுகின்றது. இந்த வாக்கெடுப்பில் தேசபந்துவை பதவி நீக்கும் தீர்மானத்துக்கு எதிராக எந்த வாக்கும் பதிவாகிக் கொள்ளவில்லை. மாறாக ராஜபக்சேக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரங்குக்கு வராமல் வாக்கெடுப்பை தவிர்த்தனர். ஆனால் இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், தமிழர்கள் மீதான உதிரப்பலி மற்றும் விடுதலை புலிகளின் தலைவர் குறித்து நாடாளுமன்ற அரங்கில் நீட்டி முழங்கும் அர்ச்சுனா ராமநாதன் இந்த வாக்கெடுப்பின் போது சபையில் இருந்தாலும் வாக்களிப்பில் பங்கெடுக்காமல் ஒதுங்கிய விடயம் துருத்தி கொண்டு நிற்பது இன்னொரு அவதானிக்கத்தக்க விடயமாகும். இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், இஸ்ரேல் பலஸ்தீனர்களின் காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்ய தனது படைத்துறைக்கு அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் காசா மீது இன்னும் இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை விரிவாக்கினால் ஏற்கனவே கடுமையான பட்டினி நிலையில் உள்ள காசாவில் ஒரு பெரும் மனித பேரழிவு ஏற்படும் என ஐநா புதிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது.
போர் நிறுத்த பேச்சுக்கள் முறிவடைந்த நிலையில் இந்த கால அவகாசத்தை பயன்படுத்தி காசாவை முழுமையாக கைப்பற்ற இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சவை நாளை உறுதியான ஒப்புதல் ஒன்றை வழங்கும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் இந்த எச்சரிக்கை வந்துள்ளது. இதேவேளை காசா மீதான முழுமையான ஆக்கிரமிப்பு என்ற இஸ்ரேலின் தந்திரோபாயம் ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு அல்லது நெத்தன்யாகு தனது தீவிர வலதுசாரி கூட்டணியை வலுப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு தந்திரோபாயம் எனவும் கருதப்படுகின்றது. இறுதியாக இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஜப்பானிய நகரமான ஹிரோஷிமாவில் அணுக்குண்டுகள் வீசப்பட்ட நாளின் எண்பதாவது ஆண்டு நிறைவை இன்று உலகம் கடக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆறில் அமெரிக்காவின் அன்றைய பி டுவெண்ட்டி நைன் குண்டுவீச்சு விமானம் லிட்டில் போய் என்ற அடையாளத்துக்குரிய அணுக்குண்டை முதலில் ஹிரோஷிமா மீது வீசியது. அதன் பின்னர் மூன்று நாட்கள் கழிந்து அருகிலுள்ள நாகசாகி நகரம் மீது இரண்டாவது அமெரிக்க அணுக்குண்டு வீசப்பட்டது. இந்த தாக்குதல்களில் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உடனடியாகவே அணு குண்டுவீச்சால் கொல்லப்பட்டனர். அதே நேரத்தில் பல்லாண்டு காலமாக இந்த கதிர்வீச்சு தொடர்ந்தது. ஆனால் இந்த அணுக்குண்டு குறித்த இல்லையென்றால் பேரழிவு குறித்த கரிசனைகள் இல்லையென்றால் பட்டறிவுகள் உலகுக்கு இருக்கும் போதிலும் தொடர்ந்தும் உலகில் அணு ஆயுதம் ஒன்றை வெடிக்கும் வகையில் பூகோள அரசியல் நிலைமைகள் மாற்றமடைந்து வரும் நிலையில் அணு பேரழிவின் எண்பதாம் ஆண்டு நினைவு இன்று ஜப்பானில் நினைவு கூறப்பட்டுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.